இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறில் அடியெடுத்து வைக்கின்றோம். இந்த காலம் தயாரிப்பு காலம் என்பதை நாம் அறிவோம். அதாவது கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாட நாம் எப்பேற்பட்ட முறையில் இருக்க வேண்டும், தயாரிக்க வேண்டும், என்னென்ன முன் தயாரிப்புகள் வேண்டும் என்பதை அறிவுறுத்துவதே இந்த வாசகங்கள். எந்த ஒரு நிகழ்வினையும் சரியாக செய்து முடிக்க சரியான திட்டமும் முன் தயாரிப்பும் அவசியம். தேர்வுக்கு போக வேண்டுமென்றால் அதற்காக தயாரிக்க வேண்டும். நேர்முக தேர்வுக்கு போக வேண்டுமென்றால் என்று அதற்காக எத்தனையோ நிறுவனங்கள் அதற்காக சிறப்பு பயிற்சி கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். அதற்காக தயாரிக்க வேண்டும். நீட் எழுதுவதற்கு பல மாத தயாரிப்பு வேண்டும். அதிலும் பல லட்சங்களை கொட்டி நாம் படிக்க வேண்டும். திருவிழாவினை கொண்டாட அதற்கான தயாரிப்பு வேண்டும். ஒரு திருமணத்தை நிகழ்த்த அதற்கான தயாரிப்பு வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான தயாரிப்புகள். ஆனால் தயாரிப்பு என்பது அவசியமான ஒன்று. இதுபோல எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் தயாரிப்பு இல்லாமல் செய்ய முடியாது என்பதே உண்மை. எந்த ஒரு காரியம் தயாரிப்பு இல்லாமல் செயல்படுகின்றதோ அது சரியாக செல்லாது என்பதுதான் உண்மை. நான் பங்கிலே பணியாற்றிய போது அந்த பங்கு ஆலயத்தை புதுப்பிக்க வேண்டியிருந்தது. ஒரு வழியாக அது புதுப்பிக்கப்பட்டு அதன் திறப்பு விழாவினை நடத்த திட்டமிட்டோம். பங்கு பேரவையின் உதவியால் பல குழுக்கள் பிரிக்கப்பட்டு ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. வழிபாட்டுக் குழு, வரவேற்பு குழு, பாடகர் குழு, அலங்கார குழு, வண்ண விளக்கு ஒலி ஒளி ஏற்பாடு செய்யும் குழு, ஆயரை வரவேற்கு குழு, உபசரிப்பு குழு என்று பல குழுக்களை பிரித்து அவர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும், அதற்கான என்னென்ன தயாரிப்புகள் தேவை என்பதையெல்லாம் கலந்து ஆலோசித்து அவர்களுக்கு அந்த பொறுப்புகளை ஒப்படைத்தோம். இது போன்றுதான் அன்பிற்குரியவர்களே, எல்லா காரியங்களுக்கும் தயாரிப்பு என்பது மிகவும் அவசியமான ஒன்று. தயாரிப்பு இல்லாமல் ஒவ்வொருவரின் மனம் விரும்புவதற்கேற்ப செய்ய முற்பட்டால் அது சரியாக நடக்காது, செயல்படாது என்பதை நாம் அறிவோம். இன்றைய வாசகங்கள் இறைவனின் வருகைக்காக சில தயாரிப்புகளை செய்ய வேண்டும் என்ற செய்தியினையே நமக்கு கொடுக்கின்றது. முதல் வாசகமானது பாரூக்கு என்பவருடைய நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் இறைவாக்கினர் எரேமியாசின் செயலாளராக பணியாற்றியவர் என்கிறார்கள். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் ஐநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கிடைக்கின்றது. ஒரு வழியாக ஐம்பது வருட அடிமை நிலை முடிவுக்கு வருவதை நாம் பார்க்கலாம். அதுவும் பாரசீக மன்னன் சைரஸ் என்பவன் பாபிலோனியாவை வெற்றி கொள்வதால் அவன் இஸ்ராயல் மக்கள் மீது இரக்கப்பட்டு அவர்களுக்கு விடுதலை கொடுக்க யூதர்கள் தங்கள் நாட்டிற்கு வந்து சேருகின்றார்கள். இவ்வாறு சைரஸ் மன்னன் யூத மக்களுக்கு விடுதலை கொடுத்தாலும் அங்கே ஒரு சில யூத மக்கள் அந்த நாட்டிலேயே தங்க விரும்புகின்றார்கள். இதனால் இவர்களால் எருசலேம் தேவாலயத்திற்கு வர முடியாமல் அங்கே ஒப்பு கொடுக்கின்ற பலியில் பங்கெடுக்க இயலாத நிலையில் அவர்கள் வாழுகின்றார்கள். இது அவர்கள் தங்களுடைய யூத மக்களோடு உள்ள உறவுகளை துண்டித்த நிலையில் இருப்பதை சுட்டி காட்டுகின்றது. இருந்தாலும் தங்கள் கடவுள் யாவே மீது உள்ள நம்பிக்கையில் நிலைத்து நின்றார்கள். இறைவாக்கினர் பாரூக்கு புலம் பெயர்ந்து வாழ்வோர் வாழ்க்கையில் நம்பிக்கை ஒளி ஏற்றுவதற்காக எதனை எழுதினார் என்கிறார்கள். இந்த பாரூக் என்பவர் அந்த நாட்டிலேயே தங்கியிருந்த மக்களில் ஒருவராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த தயாரிப்பு காலம் என்பது மனிதர்களின் வாழ்க்கையில் இருக்கின்ற சுயநலத்தை விட்டுவிட்டு இரக்கத்தின் ஆடையை, கருணையை, நீதியை அணிந்து கொண்டு செயல்படுவதே உண்மையான தயாரிப்பு என்கிறார். உன் துன்ப துயரத்தின் ஆடைகளை களைந்து விடு, கடவுள் உனக்கு அருளும் மாட்சியின் பேரழகை என்றென்றும் ஆடையாக அணிந்து கொள் என்று பாரூக் தீர்க்கதரிசி ஒன்றாவது வசனத்தில் சொல்வதை நாம் பார்க்கலாம். நாம் எப்பொழுது சுயநலம் விட்டு பிற நலம் பேணி பிறர் வாழ்வில் நன்மைகள் செய்து அவர்களை வாழ வைக்கின்றோமோ அப்போது கடவுளே நம்மை புது பெயரால் அழைப்பார் என்று கூறுகின்றார். என்னென்ன பெயர்களில் அழைப்பாராம் இறைவன்? நீதியில் ஊன்றிய அமைதி, இறைப்பற்றில் ஒளிரும் மாட்சி என்னும் பெயர்களால் இறைவனே நம்மை அழைப்பார் என்று நான்காவது வாசகத்திலே நான்காவது வசனத்தில் நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இப்பேற்பட்ட வாழ்க்கை வாழத்தான் இறைவன் நம்மையே நாம் தயாரிக்க வேண்டும் என்று கூறுவதை நாம் கேட்கலாம். இந்த வார்த்தைகள் பாபிலோனியாவில் தங்கியிருந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. மீண்டும் தங்கள் மக்களோடு இணைய வேண்டும், கடவுளின் பிரசன்னத்தில் இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தி அவர்களுக்கு ஆறுதல் கொடுப்பதை நாம் பார்க்கலாம். அவர்களுடைய வாழ்க்கை அடிமையாக சென்ற பொழுது இருந்த நிலையை விட அவர்கள் மீண்டுமாய் வருகின்ற பொழுது கௌரவத்தோடு அழைத்து வரப்படுவார்கள் என்ற செய்தியை அவர் கொடுப்பதை நாம் பார்க்கலாம். குன்றுகளெல்லாம் தாழவும் பள்ளத்தாக்குகள் நிரம்பவும் இவ்வாறு நிலம் முழுவதும் சமமாக மாறும் என்ற ஒரு கட்டளையிடுகின்றார் கடவுள். எப்பேற்பட்ட ஒரு ஆசிர்வாதமான செய்தி அன்பிற்குரியவர்களே.
இந்த இரண்டாம் வாசகமானது பவுலடியார் பிலிப்பிய மக்களுக்கு எழுதிய அந்த மடலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மடலிலே இயேசுவின் இரண்டாம் வருகைக்காக நாம் சோம்பி இராமல் எப்போதும் அவரை வரவேற்க நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதே அவர் கொடுக்கின்ற செய்தி. அவர் கூறுகின்றார், நீங்கள் அறிவிலும் அனைத்தையும் உய்த்துணரும் பண்பிலும் வளர்ந்து சிறந்தவற்றை ஏற்று செயல்பட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். மேலும் கடவுளின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நீதியின் செயல்களால் நிரப்ப பெற்று கிறிஸ்துவின் நாளுக்கென்று குற்றமற்றவர்களாய் நேர்மையோடு வாழ்ந்து வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். ஆக இங்கே தயாரிப்பு என்பது குற்றமற்றவர்களாய் நேர்மையுள்ளவர்களாய் நாம் வாழ்ந்து இறைவன் வருகைக்காக தயாரிக்க வேண்டும் என்று சொல்வதை நாம் கவனிக்கலாம். இந்த தயாரிப்புகளால் மாத்திரமே நாம் கிறிஸ்துவை நம் உள்ளத்தில் வரவேற்க முடியும் என்ற செய்தியினைத்தான் பவுலடியார் பிலிப்பிய மக்களுக்கு எழுதிய மடலிலே எடுத்து வைக்கின்றார். இந்த நற்செய்தி நமக்கு கொடுக்கின்ற செய்தி, நமக்கு விடுக்கும் அழைப்பு என்பது மனமாற்றம். இறைவன் யாரென்று தெரியாமல் இருந்த ஒரு சாதாரண மனிதனாக இருந்த திருமுழுக்கு யோவான் மூலமாக இந்த அதிகாரமான செய்தியினை கொடுக்கின்றார். இந்த செய்தியை கொடுக்க வேண்டுமென்றால் பிரபலமான விளையாட்டு வீரர்கள் அல்லது பிரபலமான நடிகர் நடிகைகளை பயன்படுத்தி அவர்கள் மூலமாக கொடுக்க பார்க்கின்றார்கள் இன்றைய காலகட்டத்திலே. ஆனால் இயேசு சமுதாயத்தில் அறிமுகமில்லாதவரான திருமுழுக்கு யோவான் மூலமாக பாவ மன்னிப்பு அடைய மனமாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்ற செய்தியினை கொடுப்பதையும் அந்த செய்தியானது காட்டு தீ போல பரவுவதையும் நாம் பார்க்கலாம். திருமுழுக்கு யோவானின் திருமுழுக்கானது மதம் மாற்றுகின்ற திருமுழுக்கு கிடையாது என்றும் நம்மில் பல பேர் தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். மாறாக இது மன மாற்றத்திற்கான திருமுழுக்கு நிகழ்வாகும். புறவினத்தாரை யூதர்களாக மாற்றுவது நோக்கமல்ல, அல்லது யூதர்களை வேறு யூதர்களாக மாற்றுவது அவரின் நோக்கமல்ல என்று பார்க்கிறோமே. கிறிஸ்தவத்தில் இருக்கின்றவர்களை நாம் இங்கே உங்களுக்கு மீட்பு கிடைக்காது, கத்தோலிக்க மதத்தில் உங்களுக்கு மீட்பு கிடையாது, எங்கள் சபையில் மட்டுமே மீட்பு உண்டு, நீங்கள் பெற்ற திருமுழுக்கால் பிரயோஜனம் கிடையாது, முழுக்கு ஞானஸ்நானம் பெற்றால் மாத்திரமே மீட்பு கிடைக்கும், மீட்பு உண்டு என்று சொல்வது போல திருமுழுக்கு யோவான் சொல்லவில்லை. அவரின் நோக்கம் அவர்களின் வாழ்க்கை பாதை செம்மையாக்கப்பட வேண்டும், அவர்களின் வாழ்க்கை பாதை நேரிய பாதையில் வர வேண்டும் என்பது மாத்திரமே. அன்பிற்குரியவர்களே, ஆற்றிலோ அல்லது நீர்நிலையிலோ முழுக்கெடுத்தார்கள், அது ஒரு அடையாள செயல். அவர்கள் பாவத்திற்கு இறந்து கடவுளுக்குள் அவர்கள் புதிதாக பிறக்க வேண்டும் என்பதே.
இது ஒரு அடையாள செயல்தான். ஆனால் அதன் உண்மையான செயல் என்பது என்ன? மனமாற்றம். இதை நாம் மறந்து விடுகிறோம் அன்பிற்குரியவர்களே. யாராக இருந்தாலும் ஒரு கடவுளை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நாம் தூய்மையுள்ளவர்களாக வாழ முயற்சி செய்ய வேண்டும் அல்லது மாற வேண்டும். அதனைத்தான் திருமுழுக்கு யோவான் வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்பதே அவர் விடுக்கின்ற அறைகூவல். இன்றைய செய்தி அதற்கான முன் தயாரிப்பினை நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்று திருச்சபை விரும்புவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, ஒரு நகரத்தில் பல பகுதிகளில் ரோடுகளானது குண்டும் குழியுமாக, கரடு முரடான சாலையாக, வாகனங்கள் போக முடியாத அளவுக்கு மிகவும் மோசமாக இருந்தது. ஒரு ஜோக்கிற்காக சொல்லுவார்களே, இந்த சாலையில் ஒரு ஆட்டோவில் ஒரு கர்ப்பிணி பெண்ணை மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு போனால் போகிற வழியிலேயே குழந்தை பிறந்துவிடும் என்று ஒரு சிரிப்பிற்காக சொல்லுவார்கள். அது பல இடங்களில் உண்மையாக இருப்பதும் உண்டுதான். பல முயற்சி செய்தும் அந்த கிராமத்து கிராமத்துக்கு அதிகாரிகள் யாரும் வரவில்லை. அவர்கள் கண்டுகொள்ளாமல் இருந்தார்கள். திடீரென்று ஒரு நாள் இரவு பகலாக பணியாளர்கள் வேலை செய்து வந்தார்கள். அத்தனை ரோடுகளும் பறக்கும் ரோடுகளாக, ரிங் ரோடு போல, பைபாஸ் போல மாறிவிட்டன. மக்கள் புரியாமல் விழித்த போது ஒருவர் சொன்னார், நம்ம ஊருக்கு முதல்வர் வர இருக்கிறார், நம் ஊரில் உள்ள பெரியவருடைய வீட்டிலே ஒரு நிகழ்வு இருக்கிறது, அதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார், அதற்காக நம் முதல்வர் வருகின்றார், எனவேதான் இந்த சாலைகள் எல்லாம் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். அப்படியானால் இதுபோன்று எங்கெங்கெல்லாம் சாலைகள் கவனிப்பாரற்று கிடக்கின்றதோ அங்கே முதல்வரையோ மற்ற அமைச்சர்களையோ அழைத்தோம் என்று சொன்னால் அந்த சாலைகளும் சூப்பராக மாறிவிடும் என்று பேசிக்கொண்டார்கள். இது அன்றும் சரி இன்றும் சரி பெரும்பாலும் இருக்கின்ற ஒன்றுதான். இதில் யாரையும் நாம் குறை சொல்ல இடமில்லை. இந்த உண்மையைத்தான் திருமுழுக்கு யோவான் கூறுகின்றார். அதுவும் இறைவாக்கினர் எசாயாவின் நூலிலிருந்து மேற்கோள் காட்டுவதை நாம் பார்க்கலாம். அவர் விடுத்த அழைப்பின் நோக்கம் சாலைகள் மட்டும் ஆயத்தமாக்கப்பட அல்ல, மாறாக நம் உள்ளங்கள் ஆயத்தமாக்கப்பட வேண்டும், நம் எண்ணங்கள் ஆயத்தப்படமா ஆயத்தமாக்கப்பட வேண்டும், நம்முடைய கரடு முரடான எண்ணங்கள் சரியான எண்ணங்களாக மாற்றப்பட வேண்டும், அவைகள் சமதளமாக்கப்பட வேண்டும். நமது சிந்தனைகள் கோணலாவையா கோணலானவையாக இருந்தால் அவைகள் நேராக்கப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை மேடு பள்ளங்களாக சுயநல விருப்பு வெறுப்பிற்கேற்ப இருந்தால் அவைகள் சரி செய்யப்பட வேண்டும். அப்படிப்பட்ட மனமாற்றமே இறைவன் விரும்புகின்றார் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு கொடுக்கின்றது அன்பிற்குரியவர்களே. ஆக இது ஒரு தயாரிப்புத்தான். இறைவன் வரும்போது, எப்பொழுது வந்தாலும் அவரை எதிர்கொள்ள நம்மை தகுதியாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனை வலியுறுத்தி நம்மை இயேசுவின் பாதையில் அழைத்துச் செல்ல விடுக்கின்ற அழைப்பே இந்த செய்தி என்பதை மறந்துவிட வேண்டாம் அன்பிற்குரியவர்களே. ஆக திருமுழுக்கு என்பது மன மாற்றத்தின் அடையாளமாக இருக்க வேண்டுமே தவிர மத மாற்றத்தின் அடையாளமாக இருக்கக்கூடாது. யாரும் மதம் மாற்றத்தில் நாம் அதிக கவனம் செலுத்தக்கூடாது. நம்முடைய மனமாற்றத்தின் மூலமாக, நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக, பிறருக்கு இரக்கத்தை காட்டுவதன் மூலமாக, கருணையை காட்டுவதன் மூலமாக ஒரு மனமாற்றத்தை கொடுக்க வேண்டுமே ஒழிய, நல்லவர்களாக வாழ வேண்டும் வாழ வேண்டுமே ஒழிய மத மாற்றம் என்பது நம்முடைய நோக்கமல்ல என்பதை உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம் அன்பிற்குரியவர்களே. ஆக நமது இதயங்கள் மாற வேண்டும், இதயங்கள் மாற்றப்பட வேண்டும், இதய சிந்தனைகள் மாற வேண்டும் என்பதை அதன் நோக்கமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, தயாரிப்பு என்பது ஒருவர் நம் வீட்டிற்கு வருகிறார் என்றால் முகம் சுளிக்காமல் உள்ளே வர வேண்டும் என்பதுதான். எனவே நம்முடைய வீட்டிற்கு யாராவது பெரியவர்கள், பிரபலமானவர்கள் வருகிறார் என்று சொன்னால் நமது வீட்டை பெருக்கி ஒட்டடி அடித்து வண்ணம் அடித்து அலங்காரம் செய்து வாசலில் கோலம் போட்டு அசத்துகிறோமே, அதனைப் போலத்தான் நமது வாழ்க்கையில் இயேசு வரவிருக்கிறார் என்று சொன்னால் நம் இதய குடிலில் அவரை வரவேற்க நமது உடலும் உள்ளமும் மனமும் எண்ணமும் சிந்தனைகளும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற செய்தியினை கொடுக்கின்றது. ஆக இறைவனை நம் இதயத்தில் வரவேற்க நாம் நம்மையே தயாரிக்க வேண்டும். பாவ அழுக்குகளை அகற்றி தூய்மையான உள்ளத்தோடு நாம் இருக்க வேண்டும், வாழ வேண்டும். இரண்டாவது, அவ்வாறு வரவேற்க நமது குற்றங்களை நினைத்து மன வருத்தம் அடைய வேண்டும் அன்பிற்குரியவர்களே. அதாவது மனம் மாற்றம் பெற வேண்டும். அத்தோடு நின்று விடாது இறைவனின் இரக்கத்தை, மன்னிப்பை பெற வேண்டும். கடவுளிடம் மட்டுமே அல்ல, நம்மோடு வாழுகின்ற சக மனிதர்களிடமும் மன்னிப்பை பெற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பு தான் இறைவன் பிறக்கின்ற பொழுது அல்லது இறைவன் இரண்டாவது முறையாக வருகின்ற பொழுது அவரை வரவேற்பதற்கு நம்முடைய உள்ளமும் நம்முடைய இல்லமும் தயாராக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு தயாரிப்பினை மட்டுமே இறைவன் விரும்புகின்றார். எனவே இந்த தயாரிப்பு காலம் என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான காலம் என்பதை உணர்வோம். அதற்கு என்னென்ன தயாரிப்புகள் தேவையோ அந்த தயாரிப்புகளை நாம் முன்னெடுப்போம். நாம் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கிறவர்களும் நம்முடைய வாழ்க்கை முறையை பார்த்து அவர்களும் தங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு கருவிகளாக நாம் மாறுவோம். அப்பேற்பட்ட தயாரிப்பு நம் ஒவ்வொருவரிடமும் தொடர வேண்டும் என்ற வாழ்த்துச் செய்தியோடு உங்களை நான் வாழ்த்துகிறேன் அன்பிற்குரியவர்களே. என்னுடைய இந்த இறை சிந்தனை வாரந்தோறும் உங்களை தேடி வருகிறது. இதனை ஃபேஸ்புக்கில் பல குழுக்களில் அனுப்புவது என்பது சிரமமாக இருக்கிறது. ஒரு இருபது குரூப்புக்கு மேல் அனுப்புகின்ற பொழுது ஃபேஸ்புக் நிறுவனம் அதை செயல்பட விடாமல் தடுக்கிறது. எனவே முடிந்த வரையிலும் இதனை நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் செய்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருகின்ற பட்சத்தில் அதனை நீங்கள் கேட்டு பயன்பெற பிறரோடு பகிர்ந்து மகிழ உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எனக்காகவும் என் பணிக்காகவும் நீங்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள். May God bless you.